வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. இன்றைக்கி சண்டே. நான் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். ம் கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது. எங்கன்னா நம்முடைய நண்பர் வடிவேல் சேகர் அவர் வீட்டில் இன்றைக்கி கடா வெட்டி சாமி கும்பிட்றாங்க. ஒரு கிராம தேவதைக்கு ஒரு வேண்டுதல், கடா வெட்டி சாமி கும்பிட்றாங்க. அதுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காரு பூஜைக்கு. அப்படியே போயிட்டு அது ஒரு மாதாவரம், மாதாவரம் கொஞ்சம் தள்ளி ஒரு கிராமம் மாதிரி இருக்குமா, அந்த இடத்துல தான் சொல்லியிருக்கிறாங்க. அதான் போயிட்டேன், கிளம்பிட்டேன். கீழே கீழே போயிட்டு தம்பி தூங்கிட்டு இருப்பான், ஏப்பிடுவேன். ஏன்னா வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா குளிக்காமல் இருப்பான். அதுக்கோசம் ஏ எழுப்பி அவனை குளிக்க வச்சுட்டு டிஃபன்லாம் கொடுத்து நான் கிளம்பி போயிடுவேன். கொஞ்சம் சில்லற வேலை இருந்துச்சு, அதான் முடித்தேன். Right, okay. அப்புறம் நீ என்ன ஸ்பெஷல், சிக்கனா மட்டனா அதுன்னு சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி மட்டன் அந்த கடா வெட்டுறாங்க, கடா வெட்டு சாமி கும்பிட்றாங்க. இன்றைக்கி மதியானம் அங்கே தான். ரைஸ் நான் வேண்டாம் சொல்லிக்கிறேன். எனக்கு எதனா சப்பாத்திக்குப்பா எடுத்து வந்துருப்பா, இல்லாட்டி வெறும் மட்டன் மட்டும் கொஞ்சம் வச்சு கொடுக்க நான் சாப்பிட்றேன். ரைஸ் எடுக்கலை, ஒன்றரை மாதம் கிட்ட ஆகுது. அது டெய்லி தான் நான் சொல்கிறேன். என்னை வந்து சாப்பாட்டு பைத்தியம் நான். ஆக்சுவலாக சோறுனா எனக்கு உயிர், எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் அவ்வளோ உயிர். கிட்டத்தட்ட ரைஸ் எடுத்து ஒன்றரை மாதம் கிட்ட ஆகுது. ஒரு மாதம் ஒரு நாற்பது நாள் இருக்கும் சுத்தமாக எடுக்கிறதில்ல. ஆனால் தப்புன்னு தெரியுது எனக்கு. என்ன தான் நான் டயட் இருந்தாலும் இந்த ஷோல்டர் இதெல்லாம் கம்மியாக இருக்குனே தவிர தொப்பை மட்டும் கொஞ்சம் குறைய மாட்டேங்குது. அது எதுனா வைத்தியம் தான் சொல்லுங்கள். நானும் பூசணிக்காய் ஜூஸு எல்லாத்தையும் சாப்பிட்டுன்னு தான் இருக்கேன். எங்கேயும் குறையிற மாதிரி இல்லை. உடம்பு தான் வெயிட் குறையுது, எப்போ குறையுது பார்க்கலாம். சரி, அப்புறம் வந்து ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் சார் கூப்பிட்றாங்க, மேலே கிளம்பிட்டேன். அப்புறம் வந்து ஒரு நேற்று ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்தேன். ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோமில் லேடிஸ்க்கெலாம் ஒரு இது பண்ணியிருந்தேன். அதை பார்த்து ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் கோவில்பட்டிலேருந்து, ஆனால் நீங்கள் ஒரு எனக்கு சின்ன ஹெல்ப் பண்ணணுன்னா இந்த மாதிரி அந்த அந்த ஆர்ஃபனேஜில் எத்தனை உமன்ஸ் இருக்காங்க அத்தனை பேருக்கும் நான் நைட்டு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. சூரிய கத்துறான். ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சூரிய எந்திரிச்சிருக்கான் எந்திரிச்சிருக்கான். அவன் எந்திரிச்சு பாய் எடுத்து மடிக்கிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். நான் போய் தலைகாணி எடுத்து வச்சு குளிப்பாட்டுவேன். அந்த ஆர்ஃபனேஜ் ஹோமுக்கு கோவில்பட்டிலேருந்து ஒரு பிரதர், ஆனால் நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னா இந்த மாதிரி எத்தனை பேருக்கு அத்தனை நைட்டு நான் வாங்கி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. அது போய் இன்றைக்கி நான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அவங்க வந்து நீங்கள் நேரில் வாங்க, அங்கே ஜிப்பு வந்து முன்னாடி வைக்கக்கூடாது பின்னாடி வைக்கணும், அப்புறம் ஃப்ரில்ல வைக்கணும், நிறைய எனக்கு சொன்னாங்க. புரியல எனக்கு. அதான் நான் ஒய்ஃபை கூப்பிட்டு நான் சொல்லிக்கிறேன். ஒய்ஃபை கூட்டின்னு போய்ட்டு அந்த இடத்துல என்ன ஒன்று ஏது ஒன்று கேட்கணும் உங்களுக்கு கேட்டு பண்ணலான்ட்டு எங்கள் மருமக சொன்னாங்க. நான் ஒரு அத்தனை பேருக்கு நான் கேக் பண்ணி தரேன்பான்னாங்க. அது ப்ரௌனியாக டீ கேக்கான்னு எதுனா ஒன்று கட் பண்ணி கட் பண்ணி தரேன். நாங்கள் அந்த ப்ரௌனிலாம் கட் பண்ணிவிட்டு முக்கால்மாக கட் பண்ணிட்டு பிளாஸ்டிக் கவரில் கட் பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி தரேன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ என் மருமகள் என் கூட வரணும் வரணும்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி டெலிவரிக்கெல்லாம் அவங்களே அந்த அந்த கேக் டெலிவரிக்கெல்லாம் அவங்களே போயிடுறாங்க. இருமா நான் போகிறோமா கூட கேட்க மாட்டாங்க. வண்டி எடுத்துட்டு முகப்பேர் போயிடுவாங்க, திருவத்தூர் போயிடுவாங்க, இந்த பக்கம் மடிப்பாக்கம் ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் போயிடுறாங்க அவங்க. என் மருமக என்னோட சூப்பராக வண்டி ஓட்டுவாங்க, டூ வீலர் செம்மையாக ஓட்டுவாங்க. எனக்கு தான் அவ்வளோ ஓட்ட தெரியாது. நான் வந்து இந்த ஹோண்டா ஆக்டிவா கீர் இல்லாத பைக்கில் ஓட்டுவேன். பட் என் மருமக வந்து என் பையனோட புல்லட்டு அது என்னங்க அது வாங்கினேன், அதே ஓட்டா போல். தண்ணி நிறைய குடிச்சிட்டேன். காலையில் எழுந்திரிச்சு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சிடுறது, அதான் அடைக்குது. புல்லட்டே ஓட்டுவாங்க. நம்மளும் அந்த புல்லட் ஓட்ட தெரியாது, கீர் வண்டி ஓட்ட தெரியாது. இந்த Honda Activa, T V S fifty, T V S Champ அந்த மாதிரி வண்டியாக நான் ஓட்டுவேன். என் ஒய்ஃபுக்கு அது கூட ஓட்ட தெரியாது. ஒரு வாட்டி ஓட்ட கற்று தந்து கீழே உழுந்து வாரி காலெல்லாம் அடிபட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு அதுலேருந்து என் ஒய்ஃப் வந்து ஓட்டுற சொன்னால் எனக்கு பயமாக இருக்கும். ஓட்டுறதை அப்படியே விட்டாச்சு. சார் எங்கள் ஒய்ஃப் வந்து வீட்டுக்குள்ளேயே தான். என் மருமகன் வந்து ஆல் இன் ஆல் எல்லாம் கேக் பண்ணுறது டெலிவரிலேருந்து எல்லாம். அப்புறம் வந்து மிளகாத்தூள், சாம்பார் தூள், ஜமீமா ஆ அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ இதில் ஜாயின் பண்ண லாஸ்ட்டில் அவங்க சாம்பார் பண்ணிக்கிறாங்க. சாரி, ஒரு கண்ணு வந்துச்சுங்க. சாம்பார் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குக்கர் நிறைய சாம்பார் பண்ணிக்கிறாங்க. இந்த குக்கர் ஃபுல்லாக சாம்பார் பண்ணி வீடியோ அமைச்சிருக்காங்க. அன்னைக்கு சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி கோயில்பட்டிலேருந்து பிரதர், அவர் மணின்ற பிரதர் ஃபோட்டோலாம் எடுத்து அமைச்சிருக்காரு. என்னன்ட்டா சிக்கன் கறி, சிக்கன் வறுவல், சிக்கன் குழம்பு, அப்புறம் காரக்குழம்பு இன்னொன்று பண்ணியிருக்காரு. ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. நான் சொன்னேன், பிரதர் எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிருங்க, வீடியோ அனுப்புங்க, வீடியோ வந்து லேண்ட்ஸ்கேப் எடுத்து அனுப்புங்க, நான் போடுறேன் அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக நீங்களும் அந்த சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் ஒய்ஃப் வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருஷம் ஒரு கம்பெனி வேலை செஞ்சுட்டு இப்போ அவங்களால சும்மா இருக்க முடியல. சார் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஒரு நாள் நைட்டு நானும் உட்காந்து பேசியிருந்தோம். பேசிட்டு அப்படியே நாங்கள் வீடியோ போட்டோம். வீடியோவில் உங்களுக்கு கேட்டு கேட்டிருப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கும், பண்ணுறதா வேணாமா அப்படி கேட்டது நிறைய பேர் பண்ணுங்க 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 சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, வெறும் குழம்பு மிளகாய் தூள் ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு அது மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் சாம்பார் தூள் கேட்டாங்க, அதுக்கப்புறம் ரசத்தூள் கேட்டாங்க. இப்போது சாம்பார் தூள் ரசத்தூள் நல்ல மூவ்மெண்ட்டில் இருக்குது. நல்லா நிறைய பேர் ரசம் ரொம்ப விரும்பி நிறைய பேர் வாங்குறாங்க. ஒரு முஸ்லீம் பிரதர், அவர் கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ அவங்க பார்த்தா அவர் அவங்க மச்சானுக்கு அவங்க தங்கச்சிக்கு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ கால் கிலோ கால் கிலோ கால் கிலோ வாங்கியிருக்காரு. எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. அவ்வளோதாங்க. நம்ம பண்ணுறது வீட்டில் நாங்கள் எப்படி பண்ணுறோமோ அதே தான் பண்ணுறோம். கடையில் எப்படின்னு தெரியாது. ஃபேக்ட்ரி மேடு, ஃபேக்ட்ரி மேடுனா அது வேறு மாதிரி இருக்கும். அது கலப்படம் இருக்கா இல்லையா அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறது பியூராக இருக்கும் இல்லையா? ரைட். நான் பிரதர் கூட சொல்லியிருந்தேன், சூப்பராக வந்திருக்கு. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் எல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, கமெண்ட் ஐ மீன் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி நான் இதில் போகிறதுன்னு தெரில எனக்கு. யூடியூப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன். வாட்ஸ்அப்பில் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் ஜாயின் பண்ண தெரில எனக்கு. அதான் ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. அடுத்து வந்து பதினொன்றாம் தேதி தைப்பூச தன் தைப்பூசம் அன்றைக்கி வந்து பாலா என்ற பிரதர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்ஃபனேஜில் ஒரு முருகர் பக்தர் அவர் கூப்பிட்றான், கீழே சவுண்டு கொடுக்குறான் தெரியுதுங்களா அப்படின்னுவான். ஆர்ஃபனேஜில் வந்து இந்த மாதிரி பண்ண சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் வந்து முருகர் கோயிலுக்கு பண்ணுறதை நான் இந்த மாதிரி மன வளர்ச்சி குன்றிய அனாதாசிரமத்துக்கு பண்ண சொல்லிட்டு ஆசைப்பட்டார். அவருடைய கரெக்ட் டிசிஷன். அது எங்களுக்கு அந்த வாய்ப்பு தந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks Bala brother. அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஆர்ஃபனேஜுக்கு வந்து பண்ணணும்னு நினச்சிட்டு சில பேரால் போக முடியாது, வர முடியாது, இந்த கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்து அழகாக உங்களுக்கு சாப்பாடெலாம் போட்டு கலெக்ஷன் எடுத்துகிட்டு அந்த வீடியோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஓகேங்களா? ஒரு நிமிஷம், ரொம்ப நேரம் பேச உங்களுக்கு போர் அடிச்சிடும், அதுதான். ஓகே, ரொம்ப ரொம்ப thanks. இப்போது கிளம்பிடுவேன். இப்போ போய் நான் குளிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன். இப்போது போனால் எத்தனை மணிக்கு அந்த பூஜைலாம் முடியும்னு தெரில. இன்றைக்கி கடா கடா வெட்டி இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அந்த கடா வெட்டி பொங்கல் வைப்பாங்க இல்லையா, அந்த திருவிழா தான் அவங்க பண்ணுறாங்க. ரிலேஷன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அதில் வேண்டுதல் பண்ணுறாங்க. நேரில் போகிறேன், கண்டிப்பாக வீடியோ போட அவங்க கேட்குறேன், வீடியோ போட முடியாமன்ட்டு. ஆக்சுவலாக வந்து ஆடு வெட்டுறது வந்து வீடியோ போடக்கூடாது. அதுக்கு என்ன சொல்லுவாங்க, வைலன்ஸ், இந்த காப்பிரைட் ப்ராப்ளம், எல்லோ சிம்பிள் இல்லாட்டி ரெட் சிம்பிள், முக்கோண சிம்பிள் வந்துடும். அதுக்கோசரம் அந்த பூஜை மட்டும் நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? நல்லாயிருக்கும் அந்த ஒரு நிகழ்ச்சி, நல்லாயிருக்கும். இன்றைக்கி அங்கே போகிறேன் நான். இப்போ இப்போ ஆயிடுச்சு, இங்கே இப்போ போனால் கரெக்டாக இருக்கும். ஓகே, thank you. நம்ம அடுத்த வீட்டில் பார்க்கலாம். தம்பி எந்திரிச்சிட்டு அவனை குளிப்பாட்டி ரெடி பண்ணிட்டு நான் கிளம்பணும். அடுத்த வீட்டில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த மாதிரி எதனா உதவி யாருக்குன்னா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, சில பேர் பண்ண முடியாது, ஊர் ஃபாரினில் இருப்பாங்க, இல்லாட்டி வேலையில் இருப்பாங்க, கண்டினியூவாக வேலை இருக்கும், அவங்க செய்யணும் மனசில் இருக்கும், அவங்களால செய்ய முடியாது. அப்படிப்பட்டவங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் உங்களால் முடிஞ்ச அன்னதானம் அவங்க நான் போன உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தேன்னுவாங்க, அவங்களுக்கு சந்தோஷப்படுவாங்க. ஒரு நாள் கலைஞர்கள்னா சிரிப்பாங்க, அந்த சிரிப்பு தான் இறைவன் சிரிப்பு. பசியாற்றுறது இறைவனுக்கு பசியாற்றுற மாதிரி. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் என் உடம்பெல்லாம் கொஞ்சம் இழைச்சிருக்குங்க, இதெல்லாம் இழைச்சி தொப்பை மட்டும் குறையில. டெய்லி பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்றேன். உங்ககிட்ட எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
எப்படிங்க இருக்கு?
A one super.
Suresh Babu Bhavani அவங்களோட சாம்பார் பொடி சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவங்க பிசினஸ
எல்லாரும் எல்லாரும் வாங்கி சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. நான் இது வரைக்கும் வேற ப்ராடக்ட் தான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
அவங்க.
இது சூப்பரா இருக்கு, அருமையா இருக்குது. எல்லாருமே வாங்கி பயனடைங்க. Okay, thank you.